கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங் சேனல் நேயர்களே, திருமணம் செய்து கொள்ளாதீர்கள், இசையமைப்பாளர் வேண்டுகோள். என்னையே இது புதுசாக இருக்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது அவர் ஓப்பன் ஃபங்க்ஷன்லேயே ஒரு விழாவில் சொன்னார் அந்த இசையமைப்பாளர். அவர் பெயர் தமன். தெலுங்கில் பல வெற்றி படங்களுக்கு இசையமைப்பவர் தமன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு அந்த படத்தில் நடித்த கதாநாயகன் தமனுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள காரை பரிசீலித்தார். தமன் இருபத்தி ரெண்டு வயதுங்க இரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இயக்குனர் சங்கர் படத்தில் நடித்தார். அதற்கு பிறகு இசையமைப்பாளராகிவிட்டார். இப்போது இதயம் முரளி என்ற படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இந்த படத்தில் அதர்வா முரளி கதாநாயகன் நடிக்கிறார். அவங்க அப்பா இதயம் படத்தில் நடித்தார். கதாநாயகன் வரும் முரளி. முரளிக்கு பிறந்தவர் தான் அதர்வா. இரு இப்போது இதயம் முரளி என்ற படத்திலே அவர் கதாநாயகன் நடிக்கிறார். இந்த விழாவில் அந்த படத்தில் நடித்த தமனை பேச கூப்பிட்டாங்க. இயக்குனருடைய இயக்குனருடன் கூடவே வந்து அந்த விழாவில் பேசினார். என்னை நடிக்க வச்சு இந்த இயக்குனர் தான், வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், இல்லை நடிங்கன்னு சொன்னார். இந்த நடிப்பை பார்த்துட்டு என்னை கிண்டல் பண்ணாலும் நான் அதை ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு முக்கியமாக சொன்னார், தயவு செய்து நான் யாரையும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சிபாரிசு செய்ய மாட்டேன். ஏனென்றால் இப்போது திருமணம் செய்து கொண்டு வாழ்வது கடினமாகிவிட்டது. விடுதலையான பெண்கள், சம உரிமையை கேட்கும் பெண்கள் இருப்பதன் காரணமாக திருமணம் சஸ்டெயின் ஆக மாட்டேங்குது. பல திருமணங்கள் விவாகரத்தில் முடிகின்றன. எனவே இளைஞர்களே அவசரப்பட்டு திருமணம் செய்யாதீர் என்ற வேண்டுகோளை விடுக்கிறேன் என்று பேசினார் இசையமைப்பாளர் தமன். இது இன்றைக்கு கோடம்பம் கோடம்பாக்கம் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசு பேசப்படுகிற பேச்சு தமனுடைய பேச்சு. ஏன் தமன் இப்படி பேசினார்? அவருடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இல்லையா என்றெல்லாம் விமர்சகர்கள் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அட்லி இயக்கும் இந்தி படம் டிராப் ஆகிவிட்டதா? பரபரப்பான தகவல். அட்லி அடுத்து தயாரிக்கும் இந்தி மற்றும் தமிழ் படங்களில் ரஜினி, கமல் இணைந்து நடிக்கிறார்கள் என்று பேசப்பட்டது. ரஜினி கமல் இணைந்து நடிக்கும் படம் அட்லி டைரக்ட் செய்வதால் இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிப்பதாக இருந்தது. ஆனால் திடீரென்று இந்த படத்தில் ஹாலிவுட் நடி ஆக்டர் ஒருவரை முக்கியமான வேடத்தில் நடிக்க வைப்பதாக அட்லி முடிவு செய்து விட்டார். ஹாலிவுட் நடிகர் வில் ஸ்மித்தை இந்த படத்தில் நடிக்க வைக்க விரும்பியிருக்கிறார் அட்லி. இதனால் அதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார் இயக்குனர் அட்லி. ஆனால் ரஜினிகாந்த் கமலஹாசன் நடிப்பதாக இருந்தால் மட்டுமே நாங்கள் தயாரிப்போம், will Smith நடிக்கும் படத்தை நாங்கள் தயாரிப்பதற்கு இல்லை என்று கைவிரித்து விட்டது சன் பிக்சர்ஸ் நிறுவனம். இதன் காரணமாக அட்லியின் அடுத்த பிரம்மாண்டமான படம் டிராப் ஆகிவிட்டது. இன்னொரு இராணுவ படம் சிவகார்த்திகேயன் நடித்து இராணுவத்தை பற்றிய படமான அமரன் வசூலில் சக்கை போடு போட்டது. இதன் காரணமாக இப்போது மனு ஆனந்த் என்ற இயக்குனர் அடுத்து இராணுவ படத்தை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த படத்துக்கு மிஸ்டர் எக்ஸ் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த படத்தில் ஆர்யா, கௌதம் கார்த்திக், சரத்குமார், மஞ்சு வாரியர், அனகா உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள். இந்த படத்தின் கதை என்ன என்று கேட்டபொழுது மனு ஆனந்த் சொன்னார், ராக இராணுவத்தில் நடக்கிற மிகப்பெரிய ஒரு ரகசிய தளவாடங்களை எப்படி கடத்துகிறார்கள், எப்படி அதை தடுக்க நமது இந்திய இராணுவ வீரர்கள் போராடுகிறார்கள் என்பது பற்றிய கதைதான் மிஸ்டர் எக்ஸ் என்று சொன்னார் இயக்குனர் மனு ஆனந்த். சமீபத்தில் மிஸ்டர் எக்ஸ் படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமான முறையிலே நடந்தது. அஜித்தின் good bad and ugly April பத்தாம் தேதி வெளியாகிறது. விடாமுயற்சியை அடுத்து அஜித் குமார் நடிக்கும் படத்தின் பெயர் குட் பேட் அண்ட் அக்லி. இந்த படத்தை adhik ravichandran கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். இந்த படத்தில் த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு திட்டமிட்டபடி நடந்து முடிந்துவிட்டது. இப்போது பின்னணி இசை சேர்ப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அஜித் நடிக்கும் விடாமுயற்சி படத்தை அடுத்து வெளிவருகிற குட் பேட் அண்ட் அக்லி படம் வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகிறதாக படப்பிடிப்பு குழுவினர் உறுதியாக அறிவித்திருக்கிறார்கள். த்ரிஷாவுக்கு இந்த படத்தில் ரம்யா என்று பெயர் சூட்டப்பட்டிருப்பதாக இயக்குனர் adhik ravichandran தெரிவித்தார். இது தொடர்பாக த்ரிஷாவின் வீடியோ ஒன்றையும் குட் பேட் அண்ட் அக்லி குழுவினர் வெளியிட்டிருக்கிறார்கள். விடாமுயற்சி படத்திலும் த்ரிஷா அஜித்துக்கு ஜோடியாக நடித்தார். தொடர்ந்து குட் பேட் அண்ட் அக்லி படத்திலையும் த்ரிஷா அஜித்துக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. sharukhan மூன்று கோடி வாடகைக்கு அடுக்குமாடி குடியிருப்புக்கு வாடகைக்கு போகிறார். இப்போது சல்மான் கான் குடியிருக்கிற பங்களா மிகப்பெரிய பங்களா. ஆனால் அந்த பங்களாவில் வீட்டுக்கு முன் பங்களாவுக்கு முன்பு பல ரசிகர்கள் கூட்டமாக வருவதால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறது. அதனால் பங்களாவை விரிவு பிடித்து கட்ட திட்டமிட்டிருக்கிறார் sharukhan. இதனால் பங்களாவை உடனே காலி செய்கிறார் sharukhan. இதைத் தொடர்ந்து பாலி ஹில்ஸில் உள்ள சொகுசு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகைக்கு செல்கிறார் sharukhan. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இந்தி நடிகர் ஜாக் பனானிக்கு சொந்தமானது. ஒரு வருடத்துக்கு மூன்று கோடி ரூபாய் வாடகை. மூன்று வருடங்களுக்கு இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பார் sharukhan என்று கூறப்படுகிறது. மூன்று வருடங்களுக்கு ஒன்பது கோடி ரூபாய் வாடகை செலுத்துவார் sharukhan. sharukhan நடித்து அடுத்து வெளிவரும் படத்தினுடைய பெயர் கிங். இந்த படத்தில் அவருடைய மகள் அறிமுகமாகிறார். கீர்த்தி சுரேஷை விஷால் பெண் கேட்டார். பிரபல இயக்குனர் தகவல். விஷால் கீர்த்தி சுரேஷை விரும்பினார். இதைத் தொடர்ந்து விஷாலின் தந்தையும் தாயும் keerthy suresh வீட்டுக்கு சென்று விஷாலுக்கு பெண் கேளுங்கள் என்று சொன்னார்கள். இதைத் தொடர்ந்து இயக்குனர் லிங்குசாமி கீர்த்தி சுரேஷின் தாயிடமும் தந்தையிடமும் விஷாலுக்கு கீர்த்தி சுரேஷை கட்டி கொடுங்கள் என்று கேட்டார். ஆனால் சில காரணங்களை சொல்லி keerthy suresh தந்தையும் தாயும் கீர்த்தி சுரேஷை விஷாலுக்கு மணமுடிக்க மறுத்துவிட்டார்கள். இந்த தகவலை சமீபத்தில் இயக்குனர் லிங்குசாமி வெளியிட்டார். இந்த தகவல் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்தில்தான் keerthy suresh அவருடைய ஆண் நண்பர் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்ட சூழ்நிலையில் லிங்குசாமி ஏன் இந்த பரபரப்பான வில்லங்க செய்தியை வெளியிட்டார் என்பது மர்மமாக இருக்கிறது. திரிவேணி சங்கமத்தில் நீராடினார் நடிகை tamannaah. நடிகை tamannaah தன்னுடைய வருங்கால கணவர் மற்றும் குடும்பத்தினருடன் திரிவேணி சங்கமத்துக்கு சென்று புனித ஆற்றில் நீராடினார். சமீபத்தில் அசோக் தேஜா எழுதி இயக்கிய ஒகேலா டூ படத்தில் பெண் துறவியாக நடித்தார் tamannaah. அந்த படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. படுக்கையறை படங்களை வெளியிட்ட ரேஷ்மா பசுபுலேட்டி. சின்னத்திரை மற்றும் சினிமாவில் பல படங்களில் நடித்து கொண்டிருக்கும் ரேஷ்மா பசு பசுபுலேட்டி அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சி படங்களை வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார். சமீபத்திலே படுக்கையறையில் டவுசருடன் படுத்து கொண்டிருக்கிற மிக கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டார் ரேஷ்மா பசுபுலேட்டி. இது வலைதளத்தில் பரபரப்பாக பலரால் பார்க்கப்பட்டு வருகிறது. நேயர்களே, பரபரப்பான சினிமா செய்திகளுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.